பொங்கல் களைகட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் இப்பயே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அதோட சேர்த்து நம்மளோட கரும்பு ஸ்பெஷல், அதோட சேர்த்து இன்னொரு விஷயம், இது ரெண்டு மட்டுமே பொங்கலுக்கு நமக்கு பெரிய சிறப்பு கிடையாது. இன்னொரு விஷயமும் இருக்கு, முக்கியமான விஷயம். ஆமா, அதுதான் நம்மளோட பட்டுப்பாவாடை வேஷ்டி சட்டை. பட்டுப்பாவாடை வேஷ்டி சட்டையோட நீங்க அந்த பொங்கலை கொண்டாடுறப்ப தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். எப்போ ஞாபகம் வருதோ வரலையோ, நம்மளுக்கு இந்த பொங்கல் டயத்துல தான் நம்மளோட பாரம்பரியம், தமிழ்நாட்டோட பாரம்பரிய ட்ரெஸ்ஸு, பட்டுப்பாவாடை வேஷ்டி சட்டை, இது பயங்கர ஃபேமஸாக இருக்கும். நம்ம மக்களுக்கும் ஞாபகத்துக்கு வரும். Thanks for வாட்சிங் and supporting Voice of Vanigan. நான் அமீர். இந்த மார்கழி மாசம் குளிருங்க, இந்த பனியும் பயங்கரமா ஆரம்பிச்சிச்சா. இப்பதான் நம்ம கோவிலுக்கு மாலை போட்டுட்டு போற அந்த சாமிங்களா இருக்கட்டும், ஐயப்பன் கோயிலா இருக்கட்டும், முருகன் கோவில், பழனி, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த மாசம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னதான் இஸ்லாமியனா இருந்தாலும் கூடங்க, அந்த காலையில எந்திரிச்சு இந்த மாதிரி பீரியட்ல இந்த டயத்துல வந்து காலையில சாமி கும்பிட்டு அவங்க அந்த பஜனை சத்தம், அந்த கோவில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அவங்க பாட்டு போட்டு வரும். அதுவும் அந்த பழைய காலத்து பாட்டு, சவுந்தரராஜன் பாட்டு, அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போற பள்ளிக்கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அதெல்லாம் கேட்கறது இன்னும் அது வந்து ஒரு பெஸ்ட் மொமெண்ட்டா இருக்குங்க. மறக்க முடியாத ஒரு பெஸ்ட் மொமெண்ட்ஸா இன்னும் இருக்கு. அந்த மாதிரி நினைவுகள் என்னைக்குமே நம்மளை விட்டு அகலாது, சூப்பரா இருக்கும். ஸோ வாங்க, அடுத்து வாங்க நம்மளோட விஷயத்துக்குள்ள போவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பட்டு பாவாடை சட்டைங்க. ஆக்சுவலாக வந்து நான் லாஸ்ட் இயர் வரைக்கும் இந்த பட்டு பாவாடை வேஷ்டி சட்டை இதெல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தோம், நம்ம கடைக்கு போட்டுட்டு இருந்தோம். நான் மதுரையில் எல்லா இடத்துலையும் சுற்றுவேன். நான் சுற்றி போய் ஒவ்வொன்றா எங்கடா செட் ஆகும் அப்படின்னு தேடி தேடி பார்க்குறப்ப லாஸ்ட் இயரே நான் ஒருத்தவங்களை ரெஃபர் பண்ணியிருந்தேன், நக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்களே தான் ஓனாக ஸ்டிச் பண்ணுறாங்க. போய் சொல்ல, அஃப்கோர்ஸ் இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, என்னோட மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நான் எப்பயுமே ப்ரொமோஷன் வீடியோ போட மாட்டேன். காசு வாங்கிட்டு நான் அந்த வீடியோ நல்லா இருக்கு நல்லா இல்லை, அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போட மாட்டேன். ஸோ இந்த டைம் வந்து நம்ம மக்கள் ஆல்மோஸ்ட் இன்னொரு விஷயம் தெரியும், நம்ம ஹோல்சேலுக்குள்ளே போயிட்டோம், சாரீஸ்குள்ளே தான் போயிட்டோம். அதனால அதில் அந்த மேட்ச் அண்ட் மேட்ச் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்மகிட்ட. நம்ம பொதுவாக பனாரஸ் ஐட்டம் நம்மளோட இன்னும் ரொம்ப சூப்பராக போகும். தமிழ்நாட்டில் இப்போ பனாரஸ் ஐட்டம்லாம் சாரீஸ்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். எப்பயும் போல் அஸ் யூஷுவல் அந்த silk sarees, semi silk sarees அந்த பேட்டர்ன்லேருந்து இப்போ மக்கள் கொஞ்சம் மாறி இப்போ பனாரஸ் ஐட்டம்ஸ், பனாரஸ் டிஷ்யூ சாரீஸ் அந்த மாதிரி இருக்கிற செமி சில்க் சாரீஸ்லாம் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சரி ஓகே, குழந்தைங்களுக்கு தான் நம்ம இந்த வருஷம் பண்ண முடியலை, வேஷ்டி சட்டையாவது எடுப்போம். ஏன்னா நம்மகிட்ட வந்து அந்த கோல்டு கலர், காப்பர் கலர்ல வந்து பனாரஸ்ல நிறைய சாரீஸ் நம்மளுக்கு வரும். அந்த Joe inspired saree, Nita Ambani inspired sarees, Nayanthara, இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே அதை உடுத்திட்டு இருக்க மக்களுக்கு தெரியும். அது எல்லாமே மோஸ்ட்லி காப்பர் அண்ட் கோல்டு அந்த சரி வச்சு தான் வரும். ஸோ அதோட சேர்த்து மேட்ச் அண்ட் மேட்ச் நம்மகிட்ட வேஷ்டி சட்டை கேட்டாங்க மென்னுக்கு. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் சுற்றி பார்த்தப்ப எனக்கு மதுரைக்குள்ள லாஸ்ட் டைம் நம்ம வாங்கின அதே இடம் நக்கோடான்னு சொல்லிட்டு அங்கே ட்ரை பண்ணி பார்த்தேங்க, பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ போனப்போ பார்த்தேன், அப்போ வந்து ஓகே என்ன வேற எதுவும் புதுசாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டப்ப இந்த மாதிரி 0 சைஸ்லேருந்து வேஷ்டி சட்டைங்க, அது போக பட்டுப்பாவாடை வேஷ்டி பட்டுப்பாவாடையில் அந்த ஜக்காடாக இருக்கட்டும், மித்த மெட்டீரியல் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருந்தாங்க. ரேட் ஆஃப் கோர்ஸ் இந்த ரேட்டு எனக்கு மதுரையில் கம்ஃபர்டபுளாக இருந்தது, ரொம்ப கம்ஃபர்டபுள். ஸ்டார்டிங் வந்து அவங்க 0 சைஸ் இந்த வேஷ்டி சட்டைங்கள்லாம் 0 சைஸ் 110ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 110 தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெட்டீரியல் பார்த்தோன்னா கிடைக்கும், எல்லா இடத்துலையும் மோஸ்ட்லி கிடைக்கலாம். ஆனால் அந்த மெட்டீரியல் பார்க்குறப்பங்க அந்த திரள் திரளாக இருக்கும், கொஞ்சம் நேரடாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் லோக்கல் மெட்டீரியல் போட்டு அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க சைடு நான் அதை செக் பண்ணி பார்க்குறப்ப அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் அதை பார்த்தேன். ஆனால் அப்படி கிடையாது, உங்ககிட்ட நல்லா இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஷர்ட்டெல்லாம் 36 சைஸ், பெரியவங்க சைஸ். இந்த வேஷ்டி சட்டை ஆக்சுவலாக எனக்கு 38 சைஸ் வரும். ஆனால் இது 36 எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது 42 சைஸுங்க. இது 42 சைஸ், 4 கலர்ஸ் வேஷ்டி சட்டையில் போடுறாங்க. அண்ட் அதோட ரேட்டையும் நான் உங்களுக்கு end of the video skip பண்ணாமல் பாருங்க. எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு எது எது என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு, ஏன்னா என்கிட்ட சொன்னாங்க, எல்லாமே சொன்னாங்க. பட் வந்து அது எல்லாத்தையுமே வந்து மைண்டில் வச்சுக்கிற முடியல. அதனால நான் அவங்கள அனுப்பிச்சுட சொல்லிட்டேன். அதனால லாஸ்ட்ல உங்களுக்கு ஸ்லைடில் போகும் எந்தெந்த வேஷ்டி சட்டை, பாவாடை சட்டை, ஜக்காடு, எல்லா மெட்டீரியல்ஸ் என்ன இன்னும் புதுசாக என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதோட ரேட்டோட போடுவேன். இது மெட்டீரியல் செக் பண்ணி தான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இது காப்பர் தான். அதே போல் அந்த காப்பர் ஜரி வந்து அந்த பார்டர்ல அருமையாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது, நல்லா பிரைட்னஸோட சூப்பராக இருந்தது. அது அதாவது வெறும் லோ ரேஞ்ச் மட்டும் தானா இவங்ககிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஹை ரேஞ்சும் வச்சிருந்தாங்க. லோ ரேஞ்ச் இது 4 முளை வேஷ்டி சட்டை தான். ஸோ எனக்கு நான் கட்டி பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் ஆக்சுவலாக என்னோட மக்கள் நிறைய பேர் இன்னும் வேஷ்டி சட்டை நான் எங்கே வாங்கலாம், குழந்தைக்கு வாங்கலாம். ஒரு சில பேர் இப்போ தான் நான் கடையை ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. ஏன் மெயினாக நான் அந்த வேஷ்டி சட்டையை பர்ச்சேஸ் பண்ண சொல்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வாங்குற மக்கள் வந்து கொஞ்சம் அப்பர் கிளாஸாக இருக்கிறவங்களும் சரி, அப்பர் மிடில் கிளாஸாக இருக்கவங்களும் சரி, நார்மலாக அந்த மாதிரி மக்கள்லாம் பெரிய பெரிய கடையில தான் போய் தீபாவளிக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போவாங்க இல்லையா? ஆனால் எக்ஸ்பீரியன்ஸான நிறைய வருஷம் கடை வச்சிருக்க நம்ம மக்களுக்கு தெரியும், மோஸ்ட்லி இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்களேன், 110 ரூபாய்க்கு வாங்குறோம், குழந்தைங்க சைஸ் 0 சைஸுங்க அது. அப்படி வாங்குறப்ப அது ஒரு 200 ரூபாய் கூட வச்சு விற்பாங்க. ஒரு சில பேர் 150 கூட விற்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அண்ட் அதில் பெரிய சைஸும் வந்து ஸ்டார்டிங் 1 to 5 size அந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்து 145 ரூபாயிலே ஸ்டார்டிங் ரேட்டில் 140 45 சொன்னாங்க, அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கணும்னா நம்ம ஒரு 250 வரைக்கும் சூப்பராக சேல் பண்ணலாம். ஸோ அதை எதிர்பார்த்து வர்ற மக்களும் அதான். ஏன்னா இது வந்து ரொம்ப உடுத்த மாட்டாங்க பசங்க, ஒரு வருஷத்துலேயே வளர்ந்துருவாங்க, சும்மா ஒரு நாள் உடுத்த போறாங்க, அதுக்கு எதுக்குடா அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நம்மள மாதிரி சின்ன கடையும் மீடியம் சைஸ்ல இருக்க கடைக்கும் தான் கண்டிப்பாக வருவாங்க. அதனால இதை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்காக ரொம்ப பல்காவும் அள்ளி இறக்கி போட்டுறாதீங்க. மார்க்கெட் புதுசாக போடுறவங்க எந்த அளவுக்கு போகுதோ அதை கொஞ்சம் பார்த்து பார்த்து கூட வாங்கி வைங்க. இப்போ ஓகே ஃபுல்லாக வாங்கி வித்துட்டோம்னாலும் இல்லை வந்து அதிகமாக வாங்கி வச்சிருந்தாலும் சூப்பராக வித்துருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறத விட அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் அதோட இதை கொஞ்சம் கூட்டிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி பட்டு பாவாடை சட்டை, அந்த ஜக்கார்ட் மெட்டீரியலாக இருக்கட்டும், காப்பர் மெட்டீரியலாக இருக்கட்டும், அப்படி நிறைய போட்டிருந்தாங்க. இதெல்லாம் புது மாடல்னு சொல்லியிருந்தாங்க. புது டிசைன், புது மாடல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட சேர்த்து நம்ம குட்டி பசங்களுக்கு வந்து சேலை மாதிரி கேட்டிருந்தோம் இல்லையா, அந்த சேலையும் போட்டிருந்தாங்க. அதுவும் நான் முன்னாடி வீடியோவில் ஃபர்ஸ்ட்டு காமிச்சிருந்தேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ நான் போன அன்னைக்கு எனக்கு கிடைச்ச அப்டேட் இது எல்லாமே. ஸோ நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், கால் பண்ணி கேட்டு பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்லா இருக்குங்க குவாலிட்டி. அதாவது இந்த குவாலிட்டிக்கு இந்த ரேட் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு நல்ல குவாலிட்டி தான். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் ப்ரொமோஷனுக்காக இந்த வீடியோ போல, ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது. நல்லா இருந்துச்சு, அதை நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். அதனால் இந்த பொங்கலுக்கு இதெல்லாம் வாங்கி பெஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க குவாலிட்டியான ஐட்டமும் பாக்ஸ் ஐட்டமும் சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வேஷ்டி சட்டைங்க எல்லாமே வந்து உங்களுக்கு quality item and box item. ஒரு சில பேர் ப்ரீமியம் ஐட்டம் சொல்லிட்டு கேட்குறாங்க இல்லையா, அப்படி எல்லாமே இவங்க வச்சிருக்காங்க. இவங்க ஃபோன் நம்பரும் நான் கீழே கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களை கான்டாக்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கங்க. பெஸ்ட்டான ஒரு சேல்ஸ் கொடுங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த பொங்கல் நம்மளுக்கு சூப்பரான ஒரு சேல்ஸ் கொடுக்குங்க.